ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் pappali Kai kootu பண்ணி காட்ட போகிறேன். அதுக்காக பயத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், 2 டேபிள் ஸ்பூனு. கடலப்பருப்பு என்கிட்ட இல்லை, அதனால் நான் பயத்தப்பருப்பு போட்டு மட்டும் பண்ண போகிறேன். பயத்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன். நீங்கள் கடலப்பருப்பு இருந்தால் கடல பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துங்க, இல்லை கொஞ்சம் கூட எடுத்துங்க. பப்பாளிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி உப்பெல்லாம் போட்டு இதை வந்து வேக விட போகிறேன். பப்பாளிக்காய் இதில் போட்டு, பப்பாளிக்காய் வந்து உங்கள் வீட்டில் கிடச்சிதுன்னா நீங்கள் பண்ணுங்கள். இதை பாருங்கள், இதுக்கு தேவையான மஞ்சள் பொடி, இப்போ கொஞ்சம் உப்பு போடுறேன். அதுக்கப்புறமும் கொஞ்சம், ஏன்னா உப்பு கொஞ்சம் உரைச்சி இதில் இந்த காயில் சேரும். அதனால் ரொம்ப உப்பு போட்டால் வேகாத போயிடுத்துன்னா அதனால் உப்பு போட்டு வேக விட்டுட்டு வரேன். இதை பாருங்கள், இதுக்கு என்னென்ன வறுக்கணும்னு சொல்கிறேன். ஒரு டீஸ்பூன் இல்லை 1.5 டீஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, வந்து 1/4 டீஸ்பூன் வந்து மிளகு, 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகம். ஏன் மிளகா வந்து கம்மியாக போட்டிருக்கேன்னா, மிளகு போட்டு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பொரிச்ச கூட்டு மாதிரியும் சாப்பிட்லாம். நம்ம பொரிச்ச கூட்டுனா சாதத்துலேயும் பசைஞ்சு சாப்பிட்லாம். ஜீரகம், கருவேப்பிலை எல்லாமே இதெல்லாம் வறுக்கணும். தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வறுக்கும் போது உங்களுக்கு என்னன்னு காட்டுறேன், எப்படி பண்ணணும்னு காட்டுறேன். ஆக்சுவலாக இது மாதிரி நார்மல் கூட்டு பண்ணுறதோட இது மாதிரி கூட்டு பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ உளுத்தம்பருப்பை ஃபஸ்ட்டு வறுத்துக்கணும். அது செவக்கட்டும். செவந்த பிறகு ஒன்று ஒன்றா போடுவோம். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவந்தோன்னே மிளகாவையும் போட்டாச்சு. மிளகையும் போட்டுடலாம். ஏன் முன்னாடியே மிளகு போடக்கூடாதுன்னா வெடிக்கும் மிளகு. அதனால அப்புறமா இது கொஞ்சம் செவந்தோன்னே மிளகு போடுவோம். பொறுமையாக சிம்மில் வச்சு பண்ணுங்கள், இல்லைன்னா மிளகு படபடன்னு வெடித்து உங்கள் மேலே தெளிக்கும். அதனால் சிம்மில் வச்சுட்டு மிளகும் நல்லா இதுங்கினோடனே அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிட்டு தான் ஜீரகத்தை போடணும். ஆஃப் பண்ணாத ஜீரகத்தை போட்டால் கசப்பு தன்மை கொடுத்துரும். இது பொரிச்ச கூட்டு மாதிரி பண்ணுறதுனால இப்போ நம்ம நார்மலாக பச்சை மிளகா, தேங்காய், ஜீரகம் வச்சு கூட்டு பண்ணுவோம். அது இல்லாத இது பொரிச்ச கூட்டு. தேங்காய், இதுக்கு தேவையான தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இது ஆறினோடனே ஜீரகத்தையும் கொஞ்சம் போட்டு, இதை பாருங்கள், பச்சை ஜீரகத்தை கொஞ்சம் போட்டு தேங்காவையும் போட்டு அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ வந்து ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட இருந்தால் தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, என்கிட்ட இல்லாதனால சும்மா கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதை தாளித்து கொட்டுறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு தாளித்து கொட்டிட்டு இந்த வேக விட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த கூட்டு காய் வேக விட்டு பயத்தம்பருப்பும் பப்பாளி காயும் வேக விட்டு வச்சுருக்கேன்ல, அதை தூக்கி இதில் கொட்டுங்க. இது நல்லா ஏற்கனவே வெந்ததுனால ஒரு கலரை கழட்டி முன்னாடி கொஞ்சம் உப்பு போட்டாச்சு. இப்போ தேவையான இன்னும் கொஞ்சம் உப்பையும் போட்டு அந்த விழுதை அரைச்சி வச்ச விழுது இருக்குல்ல, அந்த எல்லாம் உளுத்தம்பருப்பு எல்லாம் மிளகா, மிளகு, ஜீரகம் விழுதை இதில் கொட்டி ஒரு கொதி வந்தோன்னே ஆஃப் பண்ண வேண்டியது தான். இதுக்கு தேவையான கருவேப்பிலையும் போடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கூட்டு, பண்ணி பாருங்கள். நார்மல் கூட்டோட இது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், கருவேப்பிலை போட்டாச்சு. நீங்கள் வந்து இந்த கூட்டு பண்ணிவிட்டு ஒரு சாதம் ஏதான ஒரு கலந்த சாதம் கலந்த இன்றைக்கி தக்காளி சாதம் பண்ண போகிறேன். அதுக்கு தான் இந்த கூட்டு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், வறுக்கும்போது கட்டி பெருங்காயமாக இருந்தால் போட்டு வறுங்க. நான் மறந்துட்டேன், இப்போ பெருங்காயம் போடுறேன். லாஸ்ட்டில் மறந்து போயாச்சு. வாசனை பெருங்காயம் தான்.
மறந்து போயாச்சு. அதனால் பெருங்காயத்தூள் போட்டேன். இந்த பாருங்க ரெடி ஆகிடுத்து. நீங்களும் இது மாதிரி பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அது மாதிரி ஒரு சாதத்தை வடிச்சிட்டு இந்த கூட்டை பசைஞ்சு கூட சாப்பிட்லாம். ஒரு அப்பளம் பொரிச்சுண்டு ரொம்ப நான் இது காரசாரமாக மிளகெல்லாம் போட்டதுனால காரசாரமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் பண்ணி பாருங்கள்.